This video is sponsored by buymote mobile application. இந்த அப்ளிகேஷன் வந்து ஒரு அற்புதமான ஷாப்பிங் அப்ளிகேஷன். இது வந்து Google Play Store and App ஸ்டோரில் இருக்குது. எல்லோரும் டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கள். Welcome to TamilVlog YouTube channel. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய திருத்தலம் எந்த திருத்தலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அருள்மிகு ஸ்ரீ திருமேனி அழகர் திருக்கோவில் பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். இந்த கோவில் தமிழ்நாடு மாவட்டம் தமிழ்நாடு மாநிலம் நாகப்பட்டினம் மாவட்டத்தில் உள்ள மகேந்திரபள்ளி அப்படிங்கிற ஊரில் வந்து இந்த திருக்கோவில் அமைந்திருக்கின்றது. இந்த கோவிலுடைய புராண பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா திருமகேந்திரப்பள்ளி. இந்த கோவிலுடைய மூலவர் திருமேனி அழகர், அம்மன் தா அல்லது தாயார் வந்து வடிவாம்பிகை. இந்த கோவிலுடைய தல விருட்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கண்டமரம் தாழை. இந்த கோவிலுடைய தீர்த்தம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கோயில் எதிரே உள்ள மகேந்திர தீர்த்தம் என்று அழைக்கப்படுகின்றது. இந்த கோவிலுடைய தல சிறப்புகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா பங்குனி மாதத்தில் லிங்கத்தின் மீது சூரிய ஒளி விழுகின்றது. அலங்கார பிரியரான திருமால் அழகர் என்று அழைக்கப்படுவது தெரிந்த விஷயம்தான். மகேந்திரப்பள்ளி தலத்தில் சிவபெருமானை அழகர் என்று அழைக்கிறார்கள். சிவனின் தேவார பாடல் பெற்ற இருநூத்தி எழுபத்தி நான்கு சிவாலயங்களில் இது ஆறாவது தேவார தலமாகும். இந்த கோவிலுடைய பொது தகவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா பிரகாரத்தில் சண்டிகேஸ்வரர் மனைவியுடன் இருக்கின்றார். விநாயகருக்கு தனி சன்னதி இருக்கின்றது. இவருக்கு இருபுறமும் ராகு கேது இருவரும் உள்ளனர். விஸ்வநாதர், விசாலாட்சி, வள்ளி தெய்வானையுடன் சுப்பிரமணியர், மீனாட்சி சுந்தரேஸ்வரர், பைரவர், சனீஸ்வரர், சூரியன், சந்திரன் ஆகியோரும் இருக்கின்றனர். நவகிரக சன்னதி இல்லை. இந்த கோவிலுடைய தல பெருமை என்னன்னு பார்த்தீங்கன்னா அழகு தரும் சிவன். சிவன் அம்பாள் இருவரும் மிகவும் அழகாக காட்சி தருகின்றனர். எனவே சுவாமி திருமேனி அழகர் என்றும் அம்பாள் வடிவாம்பிகை என்றும் அழைக்கப்படுகின்றனர். இங்கு வந்த திருஞான சம்பந்தர் சுவாமியை அழகர் என குறிப்பிட்டு பாடியிருக்கின்றார். மதுரை அருகிலுள்ள அழகர் கோவிலில் உள்ள பெருமாள் சுந்தரராஜன் என்று சமஸ்கிருதத்திலும் அழகர் என்று தமிழிலும் வழங்கப்படுகின்றார். அதுபோல இந்த தலத்தில் சிவன் அழகர் என்ற பெயரில் வழங்கப்படு அழைக்கப்படுவது விசேஷம். சூரியன், சந்திரன், இந்திரன், பிரம்மா ஆகியோரால் பூஜிக்கப்பட்ட தலம் இது. பங்குனி மாதத்தில் லிங்கத்தின் மீது சூரிய ஒளி விழுகின்றது. சிவன் சன்னதி கோஷ்டத்தில் சுற்றுச்சுவர் தட்சிணாமூர்த்தி மட்டும் இருக்கின்றார். இந்த கோவிலுடைய தல வரலாறு என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்திரன் கௌதம மகரிஷியின் மனைவி அகலிகை மீது ஆசை கொண்டதால் அவரிடம் உடம்பெல்லாம் கண்ணாகும்படி சாபம் பெற்றான். விமோச்சனத்துக்காக பூலோகம் வந்த அவன் பல தலங்களில் லிங்க பிரதிஷ்டை செய்து சிவனை வழிபட்டான். அதில் ஒன்று மகேந்திரப்பள்ளி ஆகும். சிறப்புமிக்க அதாவது மகா இந்திரன் வழிபட்டதால் மகேந்திரப்பள்ளி என்ற சிறப்பு பெயர் இந்த தலத்துக்கு ஏற்பட்டது. பிற்காலத்தில் இவ்விடத்தில் கோவில் எழுப்பப்பட்டது. இந்த கோவிலினுடைய இந்த கோவிலினுடைய பிரார்த்தனை வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா முன் முன்வினை பயனால் சிரமப்படுபவர்களும் ஜாதகத்தில் சூரிய சந்திர தசை நடப்பவர்களும் இங்குள்ள பிரம்ம தீர்த்தத்தில் நீராடி இங்கு வேண்டிக் கொள்கிறார்கள். பிரம்மனுக்குரிய தீர்த்தம் என்பதால் இங்கு நீராடினால் துன்பப்பட வேண்டும் என எழுதப்பட்ட தலையெழுத்து மாறி நல்விதி ஏற்படும் என்பது நம்பிக்கை. கல்வியில் சிறக்கவும் நாகதோஷம் நீங்கவும் இவரிடம் வேண்டிக் கொள்கிறார்கள். நேர்த்திக்கடன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முகப்பொலிவு வேண்டி இந்த தலத்தில் பக்தர்கள் சுவாமிக்கு வெண்ணிற வஸ்திரம், அம்பாளுக்கு மஞ்சள் நிற வஸ்திரம் அணிவித்து வேண்டிக் கொள்கின்றார்கள். இந்த கோவில் வந்து திறக்கும் நேரம் காலை ஒன்பது மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை, மாலை ஆறு மணி முதல் இரவு ஏழு முப்பது மணி வரை திறந்திருக்கும். இந்த கோவிலினுடைய திருவிழாக்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, மகா சிவராத்திரி, மார்கழி திருவாதிரை, பங்குனி உத்திரம், பங்கு உத்திரம், திருக்கார்த்திகை. ஓகேங்களா? இந்த கோவிலினுடைய சிறப்பம்சம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அதிசயத்தின் அடிப்படையில் பங்குனி மாதத்தில் லிங்கத்தின் மீது சூரிய ஒளி விழுகின்றது. அனைவரும் இந்த அருள்மிகு ஸ்ரீ திருமேனி அழகர் திருக்கோவில் சென்று அவரை வணங்கி அவருடைய அருளை பெற்று அனைவரும் வாழ்வாங்க வாழ வாழ்த்துகிறேன். மீண்டும் இன்னொரு நல்ல தல திருத்தலத்தில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.